தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். சித்ராங்கதையிடமிருந்து விடைபெறுகிறான் அர்ஜுனன். இந்த என்னுடைய மகன், இவனை வந்து நீ நல்லா வளர்த்து வர வேண்டும். எங்க அண்ணா யுதிஷ்டர் அவர் வந்து எல்லா ராஜாக்களையும் வெற்றி பெற்ற பிறகு ராஜசூய யாகம் செய்ய போகின்றார். அந்த யாகத்துக்கு எல்லா அரசர்களும் வருவாங்க. அப்போ உங்க அப்பாவும் வருவார், அவரோடு நீயும் மகனும் வரப்போறீங்க, நாமெல்லாம் ஒன்றா சேர்ந்து வாழலாம், அது வரைக்கும் என் பிரிவை நினைத்து நீ துயரப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தரா கஷேத்ராடனம் கிளம்புறான் அர்ஜுனன். எங்கெல்லாம் கிளம்புறான் அப்படின்னா கேரள தேசம் மேற்கு கரை அப்படின்னு கூறுகின்றது மகாபாரதம். அதுக்கப்புறம் கோகர்ண கஷேத்திரம் அங்க போறார் அப்படின்னு. அதற்கு பிறகு பிரபாச தீர்த்தம் அப்படின்ற இடத்துக்கு வருகின்றான் அர்ஜுனன். அந்த பிரபாச தீர்த்தம் வந்த பிறகு அங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே கதன் அப்படின்ற ஒரு யாதவன், அவன் வந்து சுபத்ரை கிருஷ்ணரது சகோதரி, அவளை பத்தி நிறைய சொல்லியிருக்கானா. திடீர்னு அர்ஜுனனுக்கு வந்து சுபத்திரையோட ஞாபகம் வருகின்றது. அவளை பத்தி, அவளுடைய அழகை பத்தி, அவளுடைய குணங்களை பத்தி இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கான் அந்த கதன். இதே கதன் வந்து சுபத்திரை கிட்டையும் அர்ஜுனனை பத்தி நிறைய சொல்லியிருக்கானா, அதை நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இப்போ அவளை நினைத்து கொண்டு அவளை எப்படி திருமணம் செய்வது அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ என்ன முடிவுக்கு வரான், இந்த கோலம் வேண்டாம், நாம வந்து ஒரு சன்னியாசி கோலம் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்ட்டு உடனே மொட்டை அடிச்சுட்டு அந்த சன்னியாசி மாதிரியான ஆடைகளை எல்லாம் உடுத்துக்கொண்டு, நல்லா மழை பெய்கிற நேரம், அப்போ ஒரு பெரிய ஆலமரம், அதுல ஒரு பொந்து, அதற்குள்ள நுழைந்து கிருஷ்ணனை தியானிக்கிறான். அதுல பாருங்க, அவன் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அந்த கிருஷ்ணனுடைய சகோதரி, இதுக்கு கிருஷ்ணனையே தியானம் செய்கின்றான். நல்லா இருக்குல்ல? அதே மாதிரி அந்த பக்கம் கிருஷ்ணர் என்ன பண்றார், சத்யபாமாவோட இருக்கின்றார். அப்போ திடீர்னு சிரிக்கிறார். இதை கேட்ட உடனே சத்யபாமை கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாங்க, இல்ல நான் கேட்கலாமான்னு தெரியல, நீங்க இப்படி திடீர்னு சிரிச்சிங்களே எதுக்காக அப்படின்றாங்க. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல இந்த அர்ஜுனன் இருக்கான அவங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொண்ட ஒரு நியமம், அதனால அவன் வந்து இப்படி அந்த வனவாசம் கஷேத்ராடனம்னு வந்தான். வந்த இடத்துல அவனுக்கு வந்து சுபத்திரைய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கு, அதனால வந்து என்னை தியானித்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே அங்கிருந்து கிளம்புகின்றார். கிளம்பி அவருடைய ஆட்களோடு நேரா அந்த பிரபாச தீர்த்தத்துக்கு போறார். அங்க போன உடனே அர்ஜுனனும் கிருஷ்ணரும் நேருக்கு நேர் சந்திக்கின்றனர். இந்த குசல பிரசனங்கள் இதெல்லாம் மற்றவங்க கண்ணுக்கு அர்ஜுனன் ஒரு சன்னியாசியாகத்தான் தெரிகின்றான். ஆனா கிருஷ்ணருக்கு தெரியும் இதுதான் அர்ஜுனன் அப்படின்னு. அர்ஜுனனுக்கும் தெரியும் கிருஷ்ணர் நம்ம வந்து அடையாளம் கண்டு கொண்டார் அப்படின்னு. கூட வந்த மற்ற யாதவர்களுக்கு அது தெரியல, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எல்லாம் விசாரிக்கிறாங்க. கிருஷ்ணர் கேட்கிறாரு, அர்ஜுனா என்ன திடீர்னு தீர்த்த யாத்திரை எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு, அதாவது எதுவுமே தெரியாத மாதிரி. அப்போ அர்ஜுனன் வேற சொல்றான், இன்னும் அவருக்கு எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி அவர் கேட்டாரு அப்படின்ட்டு ரொம்ப பவ்யமா எங்கெங்கெல்லாம் போனோம், என்னென்ன தீர்த்தங்கள் பார்த்தோம், என்னென்ன கஷேத்திரங்கள் பார்த்தோம் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இந்த ரைவதக பர்வதம் அப்படின்னு ஒரு மலை ஒன்று இருக்கு. அங்கே போறாங்க ரெண்டு பேரும். அதுக்குள்ள கிருஷ்ணருடைய ஆட்கள் எல்லாம் அங்கே வந்து எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சிருக்காங்க. அங்கே வந்து நல்ல பட்டாலான கட்டில்கள்லாம் இருக்கு. அதில் படுத்துக்கிட்டே அர்ஜுனன் வந்து எல்லாவற்றையும் கிருஷ்ணர்கிட்ட சொல்லிட்டு வரான். சொல்லிட்டு வந்தவன் அவன் தூங்கிட்டான். வழக்கமா ஒரு கதை சொல்றோம் இல்லை நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா சம்டைம்ஸ் கேட்டுட்டு இருக்கவர் தான் அப்படியே சொக்குவாரு, தூங்குவாரு. ஆனா இங்க அது அப்படியே தலைகீழா இருக்குது. சொல்லிட்டு இருக்க அர்ஜுனன் தூங்கிட்டான். அதுக்கப்புறம் காலையில எழுந்த உடனே கிருஷ்ணர்கிட்ட சொல்றான், இல்லை நான் இங்கேயே இருக்கலான்னு பார்க்கறேன் அப்படின்றான். கிருஷ்ணரும் அதுக்கு என்ன தாராளமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போறார். ஆக்சுவலா அர்ஜுனன் வந்து இந்த சன்னியாசி வேஷம் ஏத்துக்கணும் அப்படின்னு நினைச்சது எதுக்காக அப்படின்னா, இந்த சன்னியாசி வேஷம் போட்டுன்னு அப்படியே பிட்சை எடுத்துக்கிட்டு அந்த கிருஷ்ணருடைய அரண்மனைக்குள்ள எப்படியாவது நுழைஞ்சு அந்த கிருஷ்ணருடைய மனசு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா அவன் நினைக்கிறது. இந்த சன்னியாசி வேஷத்துல இருக்கும்போது யாருக்கும் தெரியாம நாம வந்து அங்க போயிட்டு கிருஷ்ணர் என்ன நினைக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு சம்மதமாக இருக்கும் பட்சத்துல சுபத்திரையை திருமணம் செய்து கொள்ளலாம். இதுதான் அவனுடைய ஃபுல் பிளான். அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு, திரும்பி துவாரகைக்கு வருகின்றார். ஏன்னா ஹார்ட்லி ஒரு ஒரு நாள் ஆயிருக்குமா போயிட்டு வந்தது. ஆனா ஊர்ல இருக்க ஜனங்கள்லாம் அவருக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா அந்த கிருஷ்ணர் அந்த சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை நமக்கெல்லாம் அரசனாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் கிருஷ்ணர் தான். அவரை விட்டு ஒரு செகண்டு கூட அந்த மக்களால பிரிய முடியாது. அதனால தான் அவர் வந்து கிளம்பி போயிருக்கார் அப்படின்னு ஒன்று எப்போ வருவார் எப்போ வருவார் அப்படின்னு நாடே காத்து கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் அவர் அரண்மனைக்கு வந்த உடனே எல்லாரும் அவரை வரவேற்று கூட்டிட்டு போறாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா அந்த ரைவதக பருவத்துல ஒரு உற்சவம் ஒண்ணு நடக்குதுங்க. அதுல எல்லாரும் கலந்துக்கிறாங்க. இந்த சன்னியாசி கோலத்துல இருக்க அர்ஜுனன் அங்கேயே தான் இருக்கான். இப்ப பாத்தீங்கன்னா பலராமர், கிருஷ்ணர் உள்ளிட்ட எல்லாரும் போறாங்க. ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்குறாங்க, யார் யாரெல்லாம் போனாங்க அங்க அப்படின்னு. இந்த யாதவர்கள் அத்தனை பேரும் கிளம்பி அந்த ரைவதக பர்வதம் இருக்கு இல்லையா, அங்க போறாங்க. அங்க வந்து நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இந்த நாடகம், அதுக்கப்புறம் இந்த நாட்டியம், சங்கீதம், இதெல்லாம் நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. எல்லாரும் வந்து அங்க உற்சாகமாக பொழுதை கழிக்கின்றனர். அப்ப பார்த்தீங்கன்னா சுபத்திரையும் வந்திருக்கா அந்த விழாவுக்கு. அவளுடைய நண்பிகள் அவங்களோட சுத்திட்டு இருக்கும்போது இந்த அர்ஜுனன் அவளை பார்த்துடுறான். பார்த்த உடனே இது வரைக்கும் வந்து அவளை பத்தி காதால தான் கேட்டிருக்கான், கதன் சொல்லியிருக்கான் அவன்கிட்ட. நேர்ல இன்னைக்கு தான் பார்க்கறான். அவளை பார்த்த உடனே திரௌபதி கூட இவளுக்கு ஈடாக மாட்டாள் அப்படின்னு நினைக்கிறான். காதல் நோய் அவனை பீடித்து விட்டது. இப்ப பக்கத்துல இருக்க கிருஷ்ணர் கேட்கிறாரு, என்ன அர்ஜுனா? அவனை கேட்கிறார், ஜிதேந்திரா அப்படின்றாரு, அதாவது இந்திரியங்களை ஜெயித்தவன் அப்படின்னு. என்ன திடீர்னு வந்து ஏதோ காதல் வயப்பட்டா மாதிரி தெரியுது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அர்ஜுனன் வந்து அப்படியே தயக்கமா இருக்கும்போது கிருஷ்ணர் சொல்றாரு, அவ வந்து என்னுடைய சகோதரி தான், எங்க அப்பா வசுதேவர் அவருக்கு ரொம்ப விருப்பமான மகள் அவ, உனக்கு விருப்பம் இருந்தா சொல்லு, நான் எங்க அப்பா கிட்ட பேசுறேன் அப்படின்றார். அப்போ அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா இது வந்து எனக்கு மிகப்பெரிய பாக்கியம், இவளை அடைவதற்கு நான் என்ன செய்யணும் சொல்லு, எதுவா இருந்தாலும் நான் செய்யறேன் அப்படின்றான். இப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இந்த திருவிழாலாம் நடந்துட்டு இருக்கு, இந்த துவாரகை போற வழியில ஒரு இடத்துல நீ அங்க போய் உக்காந்துன்று அப்படின்னு சொல்றாரு. உடனே அர்ஜுனனும் அதே சன்னியாசி கோலத்திலே என்ன பண்றான், நேரா அந்த ஒரு பெரிய வட்டப்பாறை அதுல போய் உக்காந்துக்கிறான். இந்த திருவிழாவெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் திரும்பி துவாரகைக்கு திரும்புகின்றார்கள். துவாரகைக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி இங்க ஒரு பாறையில ஒரு சன்னியாசி உக்காந்துருக்கார் அப்படின்றத பார்த்த உடனே பலராமர் எல்லாம் அவர்கிட்ட போயிட்டு, ஓ பிராமணரே, நீங்க இங்கிருந்து வரீங்க, இது வரைக்கும் என்னென்னலாம் பார்த்தீங்க, இதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்ன உடனே அர்ஜுனன் என்ன சொல்றார், வாங்க எல்லாரும் வந்து இங்க உட்காருங்கோ அப்படின்றார். உடனே எல்லாம் பலராமர் எல்லாம் வந்து உட்காரும் போது அவர் அர்ஜுனன் வந்து என்னென்ன தீர்த்தங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இவர் வந்து நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு, இப்ப வரப்போறது மழைக்காலம், நாலு மாசம், அவர் எங்கேயும் கஷ்டப்படாம நம்ம நாட்டிலேயே கொண்டு வந்து வச்சுக்கலாமே, நாமளே வந்து அவருக்கு இடம் கொடுக்கலாமே அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து கிருஷ்ணர் வர்றார். உடனே பலராமர் என்ன பண்றாரு, கேசவா இங்க வா, இந்த மாதிரி ஒரு சன்னியாசியை பார்த்தோம், இப்போ மழைக்காலம் வருது, அந்த மழையில் அவர் எங்கேயும் கஷ்டப்படாமல் இருக்கணுன்றதுக்காக அவரை எங்கேயாவது தங்க வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எங்கே தங்க வைக்கலாம் நீ சொல்லு அப்படின்ன உடனே கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு, அண்ணா நீங்க பெரியவர், நீங்க தான் சொல்லணுமே தவிர நீங்க இருக்கும்போது நான் முடிவெடுக்க முடியுமா? நீங்க எல்லா தர்மமும் தெரிஞ்சவர், உங்களுக்கு பிரியப்பட்ட இடம் எதுவோ அங்க நீங்க தங்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த முடிவை நாங்கெல்லாம் ஏத்துக்கிறோம் அப்படின்றார். உடனே பலராமரும் மகிழ்ச்சி அடைந்து, அப்படியா சரி, இப்போ சுபத்திரை இருக்கால்ல, அவளுடைய அந்த அந்தப்புறம் இருக்கின்றது, அங்க இருக்கிற அந்த செடி கொடிகள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அங்க அந்த தோட்டத்துல இவர் இருக்கட்டும், சுபத்திரை உள்ளிட்ட தோழிகள் எல்லாம் வந்து அவருக்கு தேவையான பணிவிடைகளை எல்லாம் செய்யட்டும் அப்படின்றாரு. இப்ப பாருங்க, கிருஷ்ணர் சொல்றாரு, அண்ணா இந்த சன்னியாசி வந்து மிக தெளிவாக இருக்கின்றார், நல்ல அழகாக ஆஜானுபாகுவாக எல்லாம் இருக்கின்றார். அப்படிப்பட்டவரை வந்து அந்த புறத்துல தங்க வைக்கிறது உசிதமா அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க சொன்னா அது சரியாகத்தான் இருக்கும், நீங்கள் தான் எல்லாவற்றையும் நடத்தி வைப்பவர். யாரு? கிருஷ்ணர் சொல்றாரு பலராமரை பார்த்து. அதனால நீங்கள் சொல்வது தர்மப்படிதான் இருக்கும், நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்யறோம் அப்படின்னு அவரை வந்து அப்படியே ஊருக்கு கூட்டிட்டு போறாங்க. அரண்மனைக்கு போன உடனே இந்த சத்யபாமா, ருக்மிணி இவங்கெல்லாம் வந்து சன்னியாசி வேற வந்திருக்காரு இல்லையா, அவருக்கெல்லாம் வந்து மரியாதை செய்து வரவேற்கின்றார்கள். அப்போ அவர் இதுக்கே சொல்றாங்க, இந்த மாதிரி அர்ஜுனன் கஷேத்ராடனெல்லாம் வந்திருக்காருன்னு சொன்னாங்க, அவரு எப்போ பார்க்கணும்னு தெரியலையே அப்படின்லாம் வேற சொல்றாங்க. இதையெல்லாம் அர்ஜுனன் காதுலயே கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இந்த அர்ஜுனன் சன்னியாசி வேஷத்துல இருக்க அர்ஜுனன் அவனை கூப்பிட்டு சுபத்திரையோட அந்த புறத்துக்கு போயிட்டு, சுபத்திரை இவர் வந்து ஒரு சன்னியாசி, இந்த நாலு மாசம் அந்த மழைக்காலம் அவர் வந்து இங்க உன்னுடைய அந்த புறத்திலேயே தங்கணும் அப்படின்னு அண்ணா பலராமர் அவர் ஆணையிட்டு இருக்கின்றார். நீயும் உன் தோழிகளும் கொஞ்சம் கூட சோம்பல் இல்லாம இவருக்கு வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இவரும் வந்து அந்த அந்த புறத்துல தங்க ஆரம்பிக்கின்றார். இப்போ அந்த அந்த புறத்துல இருக்கும் பொழுது அந்த சுபத்திரையை அடிக்கடி பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும் இல்லையா, அப்பெல்லாம் இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கின்றான். ஓப்பனா சொல்லவும் முடியல, அவளுக்கு வந்து இஷ்டமா இருக்குமோ அதுவும் தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம தவிக்கிறான் வாங்கல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கான் அர்ஜுனன். இப்படியே கொஞ்ச நாள் போய் கொண்டிருக்கின்றது. இந்த சுபத்திரைக்கும் இவன் அர்ஜுனனாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். ஏன்னா இந்த கதன் இருக்கான் பாருங்க, அவன் அர்ஜுனன் கிட்ட சுபத்திரையை பத்தி சொன்னதோட இல்லாம சுபத்திரை கிட்ட வந்து அர்ஜுனனை பத்தியும் நிறைய சொல்லியிருக்கான். ஆனா அதையும் விட அந்த துவாரகையில அர்ஜுனன் வந்து ரொம்ப பிரசித்தமா. ரெண்டு பேர் ஏதாவது சண்டை போடுறாங்கன்னா, ஏய் அர்ஜுனனே எனக்கு ஈடா நிக்க மாட்டான், நீ யார்ரா, இப்படித்தான் அவங்கள வந்து அந்த யாட்ஸ்டிக் இருந்திருக்கு. அதே மாதிரி குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைய நீ அர்ஜுனன் மாதிரி ஒரு பராக்கிரமசாலியா வரணும், இப்படித்தான் வந்து பெரியவங்கள்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். அப்போ இந்த அர்ஜுனனை பத்தி துவாரகைக்கே தெரிந்திருக்கின்றது, கதன் மூலமாக சுபத்திரைக்கும் தெரிந்திருக்கின்றது. ஒருவேளை இவன் அர்ஜுனனாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகத்துல ஒரு நாள் என்ன பண்றா, தனியா அர்ஜுனன் கிட்ட வந்து கேட்கறான், நீங்க வந்து எங்கெங்கெல்லாம் கஷேத்ராடனங்கள்லாம் போயிட்டு வந்தீங்க? அதே கேள்வியை கேட்ட உடனே இவரு வந்து ஆஹா ஏதோ நமக்கு பேசுறதுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னு நினைச்சான் போல இருக்கு அர்ஜுனன். அங்கெல்லாம் போனேன், அங்க போனேன், இங்க போனேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வரான். அடுத்தது சுபத்திரை என்ன பண்றா, நீங்க வந்து எங்களுடைய அத்தை குந்தி அவங்கள பார்த்துருக்கீங்களா? அதுக்கப்புறம் யுதிஷ்டர் தர்மம் தவறாதவர் அவரை பார்த்துருக்கீங்களா? அப்புறம் பீமனை பார்த்துருக்கீங்களா? அர்ஜுனனை பார்த்துருக்கீங்களா? அவர் வந்து ஏதோ தீர்த்த யாத்திரை எல்லாம் போயிருக்கிறதா சொன்னாங்க, அவர் எப்படி இருக்கார் என்ன ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறா. இதை கேட்ட உடனே அர்ஜுனன் என்ன சொல்றான், ஆமா ஆமா அந்த அர்ஜுனன் தீர்த்த யாத்திரைக்கு போனவன் இப்ப துவாரகையில வந்து உக்காந்துட்டு இருக்கான் அப்படின்றான். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.